வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற ரொம்ப அனைவருக்குமே பிடிச்ச கார சட்னி தான் எப்படின்னு பார்க்கலாம். இந்த கார சட்னி இருந்ததுன்னா இட்லி dosa வந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, அளவே தெரியாமல் சாப்பிட்லாம். இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 சிவப்பு மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 பூண்டு பல், 2 தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, நறுக்கிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் வந்து வதக்காமல் பச்சையாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தக்காளி, பூண்டு பல், வெங்காயம், சிவப்பு மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு தேவையான அளவு பார்த்திங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாகும். வாங்க அரைச்சிடலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிட்டோம். பாருங்கள், இப்போயே நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கலரில் வந்து கிடச்சிருக்கு சட்னி. இதை வந்து நம்ம தாளித்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டு கடையில் தர அதே சட்னி டேஸ்ட் வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நிறைய மிளகாய் வந்து சேர்க்கல, 4-4 மிளகாய் சேர்த்தனால அவ்வளோவா காரம் இருக்காது, ஆனால் நல்லாவும் இருக்கும். பெரியவங்களுக்கு அப்படின்னு நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் கூட காரம் வந்து ஏற்றிக்கலாம். இது வந்து பச்சையாகவே நம்ம அரைச்சி தாளிக்கிறதுனால வந்து காரம் பார்த்தே சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ வந்து நம்ம சட்னி தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு வந்து போட்டு பொரிஞ்சிட்ருக்கு. ஒரு 2 கருவேப்பிலை கொத்து வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம சட்னி வந்து தாளிச்சிட்டோம். இப்போ வந்து இது வந்து நம்ம தாளிக்காயும் சாப்பிடலாம். தாளித்து சாப்பிட்டா இன்னும் வந்து அதே ரோட்டு கடை சுவையிலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். தாளித்து வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி வந்து கார சட்னி வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா இது வந்து திடீர்னு கார சட்னி கூட சொல்லலாங்க. உடனே வந்து ஒரு செகண்டில் வந்து அரைச்சிடலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து இட்லி தோசைலாம் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம், தகட்டவே தகட்டாது. ரொம்ப வந்து நல்ல ஒரு சூப்பரான சட்னி ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம அரைச்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து தோசைக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். தோசைக்கும் இந்த சட்னி வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. dosa பிடிக்கிறவங்க dosa வச்சு சாப்பிட்லாம். இட்லி பிடிக்கிறவங்க வந்து இட்லியும் வச்சு சாப்பிட்லாம். இட்லிக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப காம்பினேஷன் இருக்கும். அப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்குங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.